இந்த எக்ஸ்போ எந்த அளவுக்கு நம்ம டிஃபென்ஸுக்கும் நம்ம எம்எஸ்எம்இக்கு தேவைன்னு நினைக்கிறீங்க?
அதாவது பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில் ஆட்சி அமைஞ்சதுக்கு பின்பாக பல்வேறு துறைகளில் சீர்திருத்தம், முன்னேற்றம் இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது. கொஞ்சம் வெளிப்படையாக தெரியக்கூடிய மாற்றங்கள் ஒரு விதத்தில் இருந்தால் கூட இராணுவ தளவாட உற்பத்தியில் மிகப்பெரிய புரட்சி இந்தியாவில் இப்போ நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏனென்றால் ஒரு காலத்தில் நம்முடைய ஆயுத தளவாடங்கள், பல்வேறு விதமான இராணுவத்திற்கு தேவையான உபகரணங்கள் எல்லாமே வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சூழலில் நம்ம ஆட்சி மாற்றம் வந்ததுக்கு பின்பாக, மோடி அவர்கள் வந்ததற்கு பின்பாக ஆத்ம நிர்பர் பாரத், சுயசார்பு பாரதம் அப்படிங்கிற நோக்கத்துல எல்லா விதமான பொருட்களும் தயாரிப்பு துறையில இந்தியா முன்னேறணுங்கிறக்காக முன்னெடுப்புகளை எடுத்தாங்க. அதுல இராணுவத்துறையும் மிக முக்கியமான துறை. இன்று இராணுவம் தன்னிறைவை நோக்கி நம்மளுக்கு தேவையான தளவாடங்களை நாமளே உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேஜில் போயிட்டு இருந்தா கூட, இன்று இந்தியா என்பது குறிப்பாக மூன்றாம் உலக நாடுகளுக்கு மிகப்பெரிய ஆயுதங்களை விற்பனை செய்யக்கூடிய ஒரு நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதற்கு இராணுவத்துறை, நம்மளோட பாதுகாப்புத்துறை மூலமாக பல்வேறு விதமான முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க. அதிலும் குறிப்பாக தனியார் பங்களிப்போடு இப்போது இராணுவ தளவாடங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய சூழல் உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதற்கு இன்று நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சவுத் இந்தியன் Defence Expo அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியாக இருக்கும். இதில் இருக்கவங்க எல்லாருமே பார்த்துட்டிங்கன்னா எம்எஸ்எம்இயோட க்ளோஸாக கனெக்ட் ஆகிருக்கவங்க. Coimbatore இதை ஏன் எக்ஸ்போ நடத்துகிறாங்க அப்படிங்கும்போது இங்கே இருக்கக்கூடிய நிறைய சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்போ மூலமாக ஒரு பெரிய ஐடியா கிடைக்கும். என்ன வேணும் அவங்களுக்கு, அதை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இங்கே இருக்கிறவங்களுக்கு உருவாகும். கூடுதலாக இந்தியாவிலேயே Defence இன்னோவேஷன் ஹப் அப்படிங்கிற ஒன்று இராணுவத்துறை அமைச்சராக திருமதி நிர்மலா சீதாராமன் இருக்கும்போது தான் கொடுத்தாங்க. அந்த Defence இன்னோவேஷன் ஹப் இங்கே வந்ததுக்கு பின்பாக இப்போது கோவை குறிப்பாக இராணுவ காரிடார் நம்ம கர்நாடகாவோட சேர்த்து இங்கே ஒரு பெரிய ஒரு இராணுவ காரிடாரும் சொல்லி இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி எக்ஸ்போக்கள் வரதன் காரணமாக இராணுவ தளவாட உற்பத்தியில் இங்கே இருக்கக்கூடிய தயாரிப்பு நிறுவனங்கள் எல்லாம் பங்கு பெறக்கூடிய ஒரு சூழலை இந்த எக்ஸ்போ இப்போ உருவாக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இந்த முயற்சி எடுத்திருக்கக்கூடிய இந்த டீமுக்கு எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Thank you.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer, plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.